அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு முறை ஜும்மா தொழுகை முடிச்சிட்டு, வெள்ளிக்கிழமை தொழுகை முடிச்சிட்டு அந்த பக்கம் அந்த கோடம்பாக்கம் மசூதியிலேருந்து பக்கத்தில் வர்ற ரோடு சூளைமேடு ஹை ரோடுன்னு பேர். அந்த ரோட்டில் வண்டியில் வர்றேன். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஒரு பெரியவர், ஒரு வயசானவர், முதியவர் நடந்து போயிட்டுருக்காரு, தனியாக நடந்து போயிட்டுருக்காரு. சரி, வயசானவராக இருக்கார், தனியாக நடந்து போகிறாரு, எங்கே வீடுன்னு கேட்டு கொஞ்சம் நம்ம கொண்டே விடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் வண்டியை நிறுத்தி, நீங்கள் எங்கே போகணும், ஏறிக்கங்க அப்படின்னு. அவர் கொஞ்சம் அப்படியே தயங்கினார். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இடம் எனக்கு தெரியலை அப்படின்றாரு. எங்கே உங்கள் வீடு, எங்கே, எந்த ஏரியாவில் இருக்கீங்க என்னன்னு கேட்டால், பசுமர்த்தி ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று சொல்கிறார், பசுமர்த்தி தெரு. அது இந்த டி நகர் இந்த இதில் இந்த கோடம்பாக்கம் மசூதியிலேருந்து ஆப்போசிட் சைடில் இருக்குது. டோட்டலாக இந்த இடத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ நீங்கள் எங்கே தொழுதிங்க? நான் என்ன நினச்சேன், இந்த பள்ளியிலேருந்து பக்கத்தில் வர்றதுனால கோடம்பாக்கம் மசூதியில் தொழுதுட்டு வர்றாரு அப்படின்னு நான் நினச்சேன். எங்கே தொழுதிங்கன்னு கேட்டால் ரங்கராஜபுரம் மஸ்ஜிதில் தொழுதேன்றார். அவங்க வீட்டிலேருந்து ரங்கராஜபுரம் மஸ்ஜித் தான், பள்ளிவாசல் தான் பக்கம். அங்கே தொழுதது கரெக்டு தான். ஆனால் அங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்துட்டுருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டுருக்காரு, இடம் தெரியாமல். அதாவது தன்னுடைய தொழுகை முடித்த பிறகு தன்னுடைய வீட்டுக்கு போகிறேங்கிற எண்ணத்தில் இடம் தெரியாமல் அப்படியே நடந்து போயிட்டே இருந்திருக்காரு. இங்கே எப்படி வந்தாருன்னே தெரியல. ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட எப்படியும் நடந்து போனால் ஒரு 10 நிமிஷமாவது ஆகும், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்காரு. அப்போ என்னன்னு பார்த்தா அவருக்கு வந்து கொஞ்சம் ஞாபக மறதி ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற பெரியவர்களை, முதியவர்களை நாம் வந்து தனியாக அனுப்புகிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்கள காணாமல் தேடி அப்படிப்பட்ட விளம்பரங்கள்லாம் இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோம். சமூக வலைத்தளங்களில் அந்த மாரி முதியவர்கள் காணாமல் போயிட்டாங்க அல்லது தொழுகைக்கு போனவங்க திரும்பி வரல, இது போன்ற இதை பார்க்க முடியுது, செய்திகளை பார்க்க முடியுது. எதனாலன்னா அவங்க வந்து ஞாபக மறதி ஏற்பட்டிருக்கு. ஸோ இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அதாவது ஞாபக மறதிங்கிறது வயது அதிகமாகும் போது அந்த மறதி ஏற்படுறது உண்டு. எப்போதும் கூட வர்றதில்லை, சில நேரத்தில் திடீர்னு ஏற்பட்டுரும். அப்போ அந்த மாதிரி எப்போ வரும்னு தெரியாது. அதனால் வயது முதிர்ந்தவர்களை கொஞ்சம் அந்த மாதிரி தனிமையில் போகாமல் யாராவது ஒருத்தர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது எப்போ தொழுகைக்கு போகிறேன்னு சொல்லும்போது போகாதீங்கன்னு தடுக்க முடியாது. அப்போ தொழுகைக்கு போயிட்டு திருப்பி வர்ற வரைக்கும் அவங்க பாதுகாப்பாக வர்றதுக்காக குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க யாராவது கூட போகணும். ஒன்று இல்லை குறைந்தபட்சம் பிள்ளைங்களையாவது கூட அனுப்பணும். இல்லை பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, யாரும் இல்லை வீட்டில், ஜென்ஸ் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, வேறு யாரும் கூட இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க அல்லது இளைஞர்கள் யாராவது தொழுகைக்கு போனாங்கன்னா அவங்களோடவாவது சேர்த்து நம்ம அனுப்புகிறத ஒரு பழக்கமாக்கிக்கிடணும். ஏன்னா போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரலன்னா அப்புறம் அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது பெரிய சிரமமாயிடுது. இப்போ பாருங்களேன், நம்ம சொன்ன தூரம் அந்த அவர் வீட்டுக்கும் அந்த பள்ளிவாசலுக்கும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் தூரம் தான் இருக்கும். இவர் அதை தாண்டி அந்த இடத்தையே விட்டுட்டு டோட்டலாக ஆப்போசிட் சைடு வந்துட்டார். அந்த பகுதிக்கு நேர் ஆப்போசிட் சைடு. இதுக்கு இடையில பெரிய மெயின் ரோடு இருக்குது, அந்த கோடம்பாக்கம் ஹை ரோடு இருக்குது. இதை தாண்டி எப்படி வந்தார், இவ்வளோ பெரிய மெயின் ரோடு வராதே அப்படிங்கிற எண்ணம் கூட அவருக்கு ஏற்படலையோ என்னவோ தெரியல. ஆனாலும் அவர் வந்து சுத்தமாக இந்த பக்கம் போயிட்டுருக்காரு, அவருடைய வீட்டை தேடி போயிட்டுருக்காரு. ஆனால் அவர் போக வேண்டியது டோட்டலாக ஆப்போசிட் சைடு. ஸோ இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கிறதுக்காக முதியவர்களை தொழுகைக்கு அனுப்பினாலும் சரி, அல்லது காய்கறி வாங்க அனுப்புறது, இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும். அதனால் அதுமாரி செஞ்சோம்னா அந்த முதியவர்கள் காணாமல் போயிட்டு அதுக்கப்புறம் தேட வேண்டிய ஒரு பிரச்சனை ஏற்படாது. இறைவன் குரானில் சொல்கிறான், எது எல்லாம் அறிந்தும் ஏதும் அறியாதவர்களைப் போல ஆகிவிடுகிறார்கள்னு சொல்லி அந்த முதுமை அடைந்தவர்களை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சு பிறகு எதுவும் தெரியாதவர்களை போல் ஆகிவிடுகிறார்கள். இது வந்து ரொம்ப முதுமையடைஞ்சு வீட்டிலே நடை இல்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவங்க இப்படி இருக்கவங்கள சொல்லலாம். ஆனாலும் இந்த ஞாபக மறதி ஏற்படுறதுங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் வயசு அதிகமாகிட்ட பிறகு அது வருது. அது சில நேரங்களில் அதாவது தற்காலிகமாக இருக்குது. ஸோ அந்தமாரி எப்போ வரும் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அப்படிப்பட்ட பெரியவர்களை முடிந்தவரை தனியாக அனுப்பாமல் கூட யாராவது ஒருத்தரை நம்ம குடும்பத்திலேருந்து அனுப்ப முடியலைன்னா கூட அக்கம் பக்கத்துலேருந்து யாராவது ஒருத்தரோட லிங்க் பண்ணி அனுப்புனாக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.